பதவி வரும்போது பணிவு வர வேண்டும்னாரு கண்ணதாசன். நம்மளுடைய பணிவு வரும்போது வாழ்க்கை உயர்ந்து கொண்டே போங்க. மகாபாரதத்துல ஒரு அழகான கதை வரும். துரோணாச்சாரியாரை கொன்றுறாங்க. தன்னுடைய அப்பாவை கொன்றவர்களை பழிவாங்க உலகத்திலேயே பலமான அஸ்திரமான நாராயண அஸ்திரத்தை விடுறாரு அஸ்வத்தாமன். இந்த நாராயண அஸ்திரத்தை எப்படி எதிர்ப்பதுன்னு யாருக்குமே தெரியாது. பெருமாளின் அம்சத்தோடு அந்த அஸ்திரம் வருது. எல்லாரும் பயந்து போய் நிற்கிறாங்க. இந்த நாராயண அஸ்திரத்தை எப்படி எதிர்த்து வெற்றி கொள்வதுன்னு யோசிக்கும் போது கிருஷ்ணர் சொல்றாரு, எல்லாவற்றையும் எதிர்த்து தான் வெற்றி கொள்ள வேண்டும் என்ற அவசியம் அல்ல, சில நேரங்களில் பணிந்து செல்வதும் மிகப்பெரிய வெற்றியை தரும்னு சொல்லி எல்லோரையும் நாராயண அஸ்திரத்தை வணங்க சொல்றார். தன்னுடைய அஸ்திரமான நாராயண அஸ்திரத்தை கிருஷ்ணரே வணங்குறார். அப்படி எல்லோரும் அதை வணங்கும் போது, எல்லோரும் கீழே விழுந்து வணங்கும் போது எதிர்ப்பதற்கு ஆள் இல்லாமல் நாராயண அஸ்திரம் மீண்டும் அஸ்வத்தாமிடமே சென்றது என்று பாரதம் நமக்கு கற்றுத்தருகிறது. துணிவு மட்டுமல்ல, பணிவும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம் தான். பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்தென்றார் வள்ளுவர்.